Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பூந்தி லட்டு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இதை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இதை செய்கிறதுக்கு அதிகமான பொருட்களும் தேவைப்படாது. சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். உங்கள் வீட்டு குழந்தைங்க ஸ்வீட் கேட்டால் கூட நீங்கள் சட்டுன்னு இதை கொஞ்சம் நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இதை எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. இப்போ லட்டு செய்கிறதுக்கு நம்ம முதல்ல கடலை மாவு தான் சேர்த்துக்க போகிறோம். அதுக்காக நான் மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த கடலை மாவை நல்லா ஒரு சல்லடை வச்சு நல்லா இதில் சலிச்சுட்டு, அதாவது வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கும்போது இதில் உள்ள சின்ன சின்ன தூசி, மண், கல் இதெல்லாம் வந்து சல்லடையில் தங்கி வந்துடும். அப்போ லட்டு செய்கிறதுக்கு கடலை மாவும் நல்லா சுத்தமாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான், நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து செய்யும்போது நமக்கு வந்து லட்டு நல்ல ஒரு கலர் கொடுக்கும், அதுக்காக தான் சேர்த்துக்கிறோம். இப்போ உப்பு மஞ்சள் எல்லாத்தையும் கடலை மாவு கூட சேர்த்து ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் நம்ம கலந்துடக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியாகவும் கலந்துடக்கூடாது. கட்டிப்படாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ஒரேடியாக தண்ணி சேர்த்துறாதீங்க. அதே போல் இப்போ நான் சேர்த்துருக்க தண்ணி அளவு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு கரெக்டாக கெட்டியாக இருக்கணும். இதை விட ரொம்ப தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அவ்வளோதான், மாவை ரெடி பண்ணியாச்சு. இப்போ லட்டுக்கு தேவையான பூந்தியை ரெடி பண்ணிக்கலாம். ஏற்கனவே நான் ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக இருக்கக்கூடிய சல்லடை கரண்டியை எடுத்துக்கோங்க. ஒரு குழிக்கரண்டியில் மாவை எடுத்துகிட்டு இந்த சல்லடை கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஊற்றி இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி தடவி விட்டுட்டே இருங்க. அந்த ஓட்டை வழியை பார்த்திங்கன்னா சொட்டு சொட்டாக மாவு விழுக ஆரம்பிக்கும். அது பார்த்திங்கன்னா நல்லா பூந்தி பொரிஞ்சு வந்துடும். பூந்தி ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ பூந்தி எல்லாமே நல்லா குட்டி குட்டியாக சூப்பராக வந்துடுச்சு. இந்த மாதிரி ஒரு கரண்டி போட்டு லைட்டாக இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு வேக விடுங்க. அப்போ எல்லா பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வெந்து வந்துடும். லட்டு செய்கிறதுக்கு நமக்கு பூந்தி வந்து ஓரளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வெந்து வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், பூந்தி எல்லாமே பாருங்கள் கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு நல்லா வெந்து வந்த பிறகு கரண்டி போட்டு வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மீதம் இருக்க மாவையும் நம்ம முன்னாடி செஞ்ச அதே மெத்தடில் பூந்தி எல்லாத்தையும் செஞ்சு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் இது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். உங்கள் வீட்டு குழந்தைங்களும் லட்டு கேட்டால் இனிமேல் ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் நீங்களே வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோதான், இதுவும் நல்லா பொரிஞ்ச பிறகு வெளியில் எடுத்து வச்சுக்கலாம்.
பாருங்கள், இப்போ பூந்தி எல்லாமே எவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்தாச்சு. இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதுமே இதில் கொஞ்சம் உலர் திராட்சையும் கொஞ்சம் முந்திரி பருப்பும் சேர்த்து நெய்யில் வறுத்தெடுத்து வச்சுக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டு லைட்டாக ஒரு கோல்டன் கலரில் செவந்து வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ முந்திரி பருப்பு உலர் திராட்சை ரெண்டையும் வறுத்தெடுத்தாச்சு. இதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக நம்ம நட்ஸ் எல்லாம் வறுத்தெடுத்தோம் இல்லையா, அந்த பாத்திரத்தில் நெய் இருக்கும் பரவாயில்ல, அது கூட ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்து கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த சுகர் கரைஞ்சி நல்லா ஒரு பாகு பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்ததுக்கு ஒரு கப் அளவுக்கு சுகர், அரை கப் அளவுக்கு தண்ணி, இதுதான் கரெக்டாக இருக்கும். இந்த அளவு சேர்த்து செய்யும்போது லட்டு வந்து கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பாருங்கள், இப்போ சுகர் எல்லாமே நல்லா கரைஞ்சி ஒரு கம்பி பதத்துக்கு வரணும். அப்படி வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கம்பி பதத்துக்கு வந்துடுச்சு. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பொரிச்செடுத்த பூந்தியை நம்ம லட்டுக்கு ரெடி பண்ணிக்கணும். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கக்கூடாது. ஒரு தடவை பல்ஸ் பண்ணி எடுத்தாலே போதும். அதாவது ஒரு தடவை பல்ஸ் பண்ணி எடுக்கும்போது பூந்தி வந்து லைட்டாக ஒன்று ரெண்டாக உடஞ்சி வரும். அந்த அளவுக்கு உடஞ்சி வந்தாலே போதும். பாருங்கள், இப்போ வந்து பூந்தியை வந்து நல்லா நான் பல்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். மிக்சி ஜாரில் போட்டு ஓவராக நைஸாக அரைச்சி எடுத்துட்டிங்கனாலும் நமக்கு வந்து லட்டு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வராது. இந்த மாதிரி லைட்டாக ஒன்று ரெண்டாக உடையிற அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டாலே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பூந்தியை ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுட்டு நம்ம சுகர் பாகு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஒரேடியாக நம்ம காய்ச்சி வச்சுருந்தா சுகர் பாகு எல்லாத்தையும் சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம செய்யும்போது தான் லட்டு வந்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்ம கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு சேர்த்துக்க முடியும். அவ்வளோதான். இப்போ நம்ம பாகு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. அவ்வளோதான். லட்டு பிடிக்கிறதுக்கு இந்த அளவுக்கு பாகு சேர்த்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம நெய்யில் ஏற்கனவே பொரிச்சு எடுத்து வச்சுருக்க உலர் திராட்சையும் முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கங்க. நட்ஸு நிறைய சேர்த்து செய்யும்போது லட்டு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். சேர்த்துருக்க நட்ஸ் எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நம்ம லட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சமாக இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூந்தியை இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா உள்ளங்கையில் வச்சு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. மாவு உருண்டை, ரவா லட்டு இந்த மாதிரி செஞ்சுருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு உருட்டி எடுக்கும்போது கரெக்டாக அந்த உருண்டை சேஃபுக்கு வந்துடும். பாருங்கள், இப்போ லட்டும் இந்த மாதிரியே சிம்பிளாக உருட்டி எடுத்துட்டா போதும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நல்ல கடைகளில் விற்கக்கூடிய அதே லட்டு சேஃபுக்கு வந்திருக்கு. சூப்பராக வந்திருக்கு. நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாகவும் இருக்கும். இந்த சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டிலேயே செய்கிறதுனால நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபியும் கூட. ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு இருந்தாலே போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் லட்டு நம்மளும் வீட்டில் செய்யலாம். அதே போல் மீதம் இருக்கிற பூந்தியையும் நம்ம லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம்.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச, எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய லட்டை வீட்டிலே செஞ்சு முடிச்சாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.